எங்க வீட்டுல அந்த எங்க குடும்பத்துல வந்து பொருளாதார முன்னேற முடியல அப்படி இது வரைக்கும் யாராவது டாக்டர் பாத்துக்கீங்களா இல்லவே இல்ல அப்படி ஒன்று உங்களுக்கு தெரியுமா சரி பிசினஸ் ரெடி இல்ல பிசினஸ் டாக்டர் பார்க்க நேரம் பாத்துக்கீங்களா இல்லவே இல்ல சரி இப்போ நீங்க எல்லாம் யார் அப்படின்னா மேக்ஸிமம் டியூஷன் போய் தான் படிச்சிருக்கீங்க டியூஷன் போகலாம் படிக்கணும் படிப்பேன் வரல அப்படி டாக்டர் பாத்துக்கீங்களா உங்களுடைய சிஸ்டம் அதாவது ரெண்டு சிஸ்டம் இருக்கு ஒன்று உடல் ரீதியானது இன்னொன்று மன ரீதியானது எப்படி வந்து பாடுவார் இருக்கோ சாப்பிட சாப்பிடுறது வந்து ஒரு பத்து கேள்வியா இருந்தாலும் அது எவ்வளவு கோடிங் இருக்கு அதே மாதிரி தான் உங்க பிசினஸ் இருந்தாலும் சரி லைஃப் இருந்தாலும் சரி எஜுகேஷன் சரி அப்ப ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு வந்து நாலு காம்பனட் இருக்கும் அந்த நாலு காம்பனட் நீங்க பண்ண முடியலைன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு பேர் வறுமை இதை மாத்தற்கான ஒரு செயல் முறை நீங்க தான் நான் வெனூடி பைனஸ்ட் knowledge அப்படிங்கறது உங்களுக்கு அட்வைசர் பண்ண மாட்டேனா வந்து உங்களுடைய வளர்ச்சி முடியலனா அது வளர்ச்சி உடல் நடக்க முடியலனா எப்படி உடல் வேண்டியான பிரச்சனையோ வாழ்க்கை அப்படிங்கறது உங்களுக்கு நல்லா ரெடி பண்ண முடியல அப்படினா நிச்சயமாக அது மாய்ஸ்ஸான பிரச்சனை அந்த ஆரிகால ட்ரீட் பண்ணலாம். நான் வெனூடி உங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ண கிடையாது. இப்போ நீங்க யூஸ் பண்ணுங்க. நீங்க படிக்க படிக்கவே தெரியுமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. நாட் ரீயூஸ் எஜுகேஷன். நீங்க எவ்வளவு படித்தாலும் சரி டியூஷன் போக பாஸ்வோடு வே வே

இப்ப வந்து நீங்க நினைச்சுக்காதீங்க நீங்க எல்லாம் யார் அப்படின்னா டிஜிட்டல் கன்சியூமர் நீங்க சுயமா செயல்பட முடியாது அப்படி சுயமா செயல்படுனா அதுதான் தேவை அப்படி யாராவது உங்க ஃபேமிலியில நீங்க ஏதாவது எடுத்து பாத்துக்கீங்களா உங்களால எதெல்லாம் முடியலையோ அது வந்து உங்க உடம்பு எப்படி இயங்கலையோ அதே மாதிரி உங்களுடைய சைக்காலஜி சிஸ்டம் அது இயங்குறது வந்து அவங்க அட்வைஸ் பண்ண மாட்டோம்

நாங்க அனாலிசிஸ் பதுபாய்வு செய்து உங்கள் மூலமாக அதை விட முடியும் அப்போ லவ் கிட்டத்தட்ட நான் வந்து இருபத்தஞ்சு ஆண்டுகளாக வந்து குறையிருக்கேன் அப்போ என்னன்னா வளர்ச்சி எடுத்துருக்கான் அப்போ என்னன்னா நிறைய லவ் கிராமம் அப்போ நான் என்னுடைய டீமில் வந்து நாங்க ரிசைட் பண்ணணும் இந்த காதல் அடிக்க ஏற்படுத்த வச்சோம் அது வந்து நான் லவ் இன்டர்ஜென்சி உடனுக்கு உட்கொண்டிருக்கோம் அமைதான் லவ் இன்டெர்ஜென்சி லவ் ஃபிட்னஸ் இல்லாம

அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் நெட்ல வர்றது என்னமே என்னன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க உங்களை இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் கொடுக்குறது நோக்கம் என்னன்னா நீங்க எங்கேயுமே போகவே முடியாது ஸோ நீங்க வந்து வளரணும் அப்படின்னா வளர்ச்சிக்கான வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு ஆலோசனை எடுத்துக்கணும் இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் தான் அதனால இந்த மென்டல் மேப்ங்கிறது உங்களுடைய வளர்ச்சி கொடுத்த உங்க குடும்ப வளர்ச்சியில் இருக்குது உங்களுடைய குடும்பத்துக்கான முன்னேற்றத்தோட என்ன வழி இருக்குது படிப்புங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுங்க இந்தியாவில மட்டும் தமிழ்நாட்டு எட்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க பிளஸ் டூ அது எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது எத்தனை பேர் சர்வீஸ் ஸ்டடிஸ் போறாங்கன்னு அதுதான் அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கான விஷயம் அதனால நீங்க எங்க தொடங்கி டாக்டர் போய் டாக்டர் வந்து உடனே ஒரு மருந்து கொடுக்க மாட்டாரு நாங்க வந்து உங்களுக்கு உடனே ஒரு ஆடுதல் கொடுக்க மாட்டோம் உங்களை அறிவியல் பல்வேறு ஆய்வு கொடுக்க மாட்டோம் ஸ்ட்ரெஸ்ங்கிற வார்த்தை எங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது ஏன்னா ஒரு வழியுடைய மன அழுத்தம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட விபத்துக்கு மேலே டாக்டரேட் அந்த காம்ப்ரேட்டில் எத்தனை டீடிஷன் கண்டு உங்களுக்கு அந்த டீ ஸ்டிங் அப்படிங்கிற கன்சிடென்சி கொடுக்குறோம் அது ஒரு நாள் கிடையாது மூன்று மாதங்கள் இப்படி அடுத்தவங்க கால் என்னென்னா மாடுங்கிறது இஸ்யூ அதே மாதிரி மாட்டு செய்காத இஷ்யூ என்னன்னா இல்லை நிறைய பேருக்கு இங்கிலீஷ் பேச செய்யலை இங்கிலீஷ் பேசுறதுக்கு போயிருக்கீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு யாராவது காமிச்சிருக்காங்களா நீங்கள் படிக்கிறது சிலபஸ் தான் சிலபஸ் வேறு செயல் திட்டம் வேறு அதை உங்களை வளர்ச்சி பாதை எடுத்து போக முடியல நீங்க குரூப் மைண்டெட் தான் லாஸ்ட் ஒரு பேட்டி விட்டுருந்தோம் அதாவது சந்தை மனநிலை மந்தை மனநிலை ரெண்டு இருக்குது சந்தை மனநிலை மந்தை மனநிலை பந்தயத்துக்கு போகாதுன்னு சொல்லணும் ஃபாலோ பண்ண முடியுங்களா அதே மாதிரி எப்படி வந்து உடல்ல வந்து இயற்கை நோய் வருதோ

ஹலோ என்னமோ இந்த லவ் லவ் சிம்பிளாக ஒரு பண்ணுவானா இல்ல மேஜில் ஒரு பையன் ரெண்டு லவ் அந்த லவ் ஒரு விஷயம் வந்து இத்தனை நாள் வளர்ந்துருக்குது அப்படி சொன்னால் மாறிரும் நினைக்கிறத எனக்கு ரொம்ப தீயம் அட்வைஸ் அப்போ ஒரு வார்த்தையை உங்களை பார்த்துமா அந்த காலம் இன்னைக்கு வார்த்தைக்குள்ள உள்ள செயல்தான் மாற்றணும் அந்த செயலை கண்டுபிடிக்கிறது தான் புலன் ஆய்வு அதே மாதிரி தான் நாங்கள் சொல்லிக்கலாம் உங்களுடைய குழன் ஆய்வை கண்டுபிடித்து தான் நாங்கள் மாற்றம் தெரியுறேன் வெறும் வாய் வார்த்தைகள் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இது இன்னைக்கு மெட்டன் கற்றுல ஒரு அவேர்னஸ்ல தீட்டணும் அதாவது ஃபர்ஸ்ட் கையால் அடிபடிச்சின்னா ஃபஸ்ட்டு செய்யும் போது நின்னது பஸ்ட் எய்டு அது எப்ப தெரியுமா கூட உலகியல் ரீதியில ஃபர்ஸ்ட் எய்டுங்கிறதை வந்து